மத்திய மாநில அரசு ஊழியர் நலச்சங்கம் நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அருந்ததியர் சமுதாயத்திற்கு, இன்னும் சொல்ல போனால் ஆதி ஆந்திரர் சமுதாயத்திற்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடை அன்றைக்கு ஆட்சியில் இருந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஜனார்த்தனன் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை ஏற்படுத்தி உள் ஒதுக்கீட்டை அவர்களுக்கு அளித்தார்கள். அந்த உள் இடஒதுக்கீடு என்பது பட்டியலின மக்களுக்கு செய்கின்ற துரோகம் என்பது அன்றைக்கே தெரிந்தாலும் கூட இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. ஏனென்றால் எண்ணி பார்த்தா ஒரு சதவீதம் கூட வரமாட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த ஆதி ஆந்திரர் சமுதாயம். ஆனால் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை எந்த அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கினார்கள்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதா? நடத்தப்படலை. ஆனால் திட்டமிட்டு இந்த பட்டியலின மக்களை குழப்புவதற்கு, திசை திருப்புவதற்கு, பிளவுபடுத்துவதற்கு ஏற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு தான் அந்த உள் இடஒதுக்கீடாக நாம் இப்போது கண்கூடாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை தாண்டி அவர்கள் பதினைந்து சதவீதத்திலும் வரலாம் என்பது எவ்வளவு பெரிய கொடுமை. பேசியவர்கள் இப்போது பேசினார்கள், மொத்தத்திற்கும் இருக்கிற அனைத்து இடஒதுக்கீட்டையும் ஒரு சமுதாயத்திற்கு, ஆதி ஆந்திரர் சமுதாயத்திற்கு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய துரோகம். பட்டியலின மக்கள், குறிப்பாக எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கிறது அந்த பட்டியலில். எழுபத்தி ஆறு சாதிகள் யாரும் பாதிக்கப்படவில்லையா? யாரும் சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கலையா? எல்லாரும் மாட மாளிகைகளும் கோட கோபுரத்தில் இருக்கிறார்கள். அருந்ததியர் சமுதாயம் மட்டும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி மூன்று சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொடுப்பதற்கு, இன்னும் சொல்ல போனால் சமூக நீதிக்கு, சமூக நீதியை நிலைநாட்டும் விதமாக பல்வேறு படுகொலைகள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் தான் நடந்திருக்கிறது. எங்காவது ஆதி ஆந்திரர்கள் எங்காவது சமூக நீதிக்கு எதிராக போராடி செத்ததுண்டா? எவ்வளவு பெரிய கொடுமை. கம்ஃபர்டபுளா இருக்கிறாங்க இன்னைக்கு அந்த சமுதாயம். எங்கேயாவது போராட்டத்த களத்துல இருக்கிறாங்களா? இன்னைக்கு நெல்லையில, தூத்துக்குடியில, பல மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல வெட்டுப்பட்டு சாவரவங்க யாரு?
ஏன் வெட்டுப்பட்டு சாவுறான்? சமத்துவ சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக போராடுறான், வெட்டுப்பட்டு சாவுறான். உன்னுடைய சமுதாயம் எங்கேயாவது செத்துருக்கா? இடஒதுக்கீட்டை அனுபவிப்பது மட்டும் இன்றைக்கு வரிந்து கட்டி கொண்டு ஆளாளுக்கு பேசுறாங்க. சில தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்க, என்ன பேசுறாங்கன்னு நமக்கு புரியல, ஏதோ ஏதோ குழப்புறாங்க. அன்றைக்கு உள் இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்ட போது அன்றைக்கு எதிர்த்து ஒருத்தர் ஒரு ஆள் வந்து குரல் கொடுத்தாரு, அன்னைக்கே குரல் கொடுத்தாரு. அவர் கரத்தை நம்ம வலுப்படுத்தல. ஆனா இன்னைக்கு ஆளாளுக்கு வந்து நாட்டாம செய்யற விதமா குழப்புறான். நீதிமன்றமே இன்னைக்கு அவர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுத்தது சரி என்று சொல்லி அதை மாநில அரசும் அதுக்கான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மாநில அரசு எந்த லட்சணத்தில் செயல்படுகிறது என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவர்களிடம் போய் இந்த அதிகாரத்தை கொடுக்கும் போது அவர்கள் நம்மை மேலும் பிளவுபடுத்துவார்கள். எனக்கு முன்பு பேசியவர்கள் சொன்னதை போல ரிசர்வ் தொகுதியிலும் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு ஏற்படுத்துவார்கள். அதுதான் பட்டியலின மக்களுக்கு உருவான அந்த அடிப்படை உரிமைகளான அனைத்தையும் சீர்குலைப்பதுதான் இவருடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நடைமுறையெல்லாம் நமக்கு இன்னைக்கு தான் லேட்டா விழிச்சிருக்கிறோம். நம்ம லேட்டா அதாவது தூக்கத்திலிருந்து இப்பதான் லைட்டா விழிச்சு பாக்குறோம். என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. கேட்க நாதியற்ற சமுதாயமாக இன்றைக்கு பட்டியலின சமுதாயம் இருக்கிறது. அந்த பட்டியலினத்துக்குள்ளேயே குழப்பத்தை விளைவித்து இன்றைக்கு குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கம் என்று சொன்னால் நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இதை கடுமையாக எதிர்க்க வேண்டும். வட மாநிலங்களில் பல்வேறு மாநிலங்களில் இதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள், சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை என்பதுதான் உண்மை. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதை இந்த மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் எஸ்சி எஸ்டி அமைப்பு செய்கிறது என்று சொன்னால் உண்மையிலே அவர்களை பாராட்டுவோம். பாராட்டுவதோடு மட்டுமல்லாமல் அனைத்து மாநில மாவட்டங்களிலும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்ற விதமாக நாம் விரிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.